இப்போ வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க. நாங்க வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறாங்கன்னா ரோட்ல வந்து இந்த சாம பூசணிக்காய் ஒண்ணு திஷ்டிக்கு உடைக்கிறாங்க. நாங்க உடைக்க வேண்டாம்னு சொல்லல. திஷ்டின்னா நீங்க உடைங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. அது அவங்க வீட்டு வாசல்ல உடைங்க. இந்த மாதிரி மெயின் ரோடு, மெயின் ரோடு காட்டுங்க அப்படியே. இந்த மெயின் ரோட்ல போட்டு வச்சுட்டு, இப்ப நான் எளம்பிள்ளைக்கு வந்து போயிருந்தேன், பாவு கொண்டு போறதுக்கு போயிருந்தேன். போறப்ப வந்து ரெண்டு பேர் கீழே விழுந்துட்டாங்க. எனக்கு விழுந்த உடனே ரொம்ப சங்கடமாயி போச்சு. நான் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். நான் விழுந்தவனை பார்ப்பேனா, வீடியோ எடுப்பேனா? நான் வீடியோ எடுக்கல. அதனால நான் வீட்டுக்கு வந்த உடனே இப்போ ஒரு வீடியோ போடணும்னு ஒரு ஐடியா பண்ணேன். தயவு செய்து யாருமே வந்து பூஜை பண்ணுங்க, ஆனா ரோட்ல உடைக்காதீங்க. ஓரமா உடைச்சிட்டு தள்ளி விட்டுருங்க. இல்ல உடைச்சிட்டு கீழே தள்ளி விட்டுருங்க. யாருமே யாருக்கும் எந்த ரிஸ்க்கும் இருக்காது. ஏன்னா உங்களால ஒரு உசுறு போச்சுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. தயவு செய்து வேண்டாம். ஓகேங்களா? Tata, bye by.